இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் துவங்குற போதே தடைக்குள்ளானது. வர்க்கப்போர் என்பது யுத்தத்தை எதிர்ப்பது. பாட்டாளி வர்க்க சர்வதேசிய அரசியல் கட்சி இந்த கட்சிக்கு பெயர். மூலதனத்தை போட்டு உலகை சுரண்டுகிறார்கள் அல்லவா, நாடு கடந்த நிறுவனங்கள், முதலாளிகள், அவர்களை எதிர்ப்பது.
கம்யூனிஸ்ட் கட்சி துவங்கியதுக்கு பிறகு கூட காங்கிரஸ்ல வந்து நீங்க செயல்படலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தீங்களே, அது சரியானதா நினைக்கிறீங்க?
எல்லாவற்றையோட எங்க கனவு என்னவா இருக்கிறான்னா, விடுதலை பெறுகிற இந்தியா ஒரு சோசியலிஸ்ட் இந்தியாவா இருக்கணும்.
சுதந்திரத்துக்கு பிறகான அந்த தேர்தல் அரசியல்ல கம்யூனிஸ்டுகளுக்கு இருந்த சவால்கள் என்ன?
இது சர்வதேசியம். இதெல்லாம் உடைத்து மனித ஒற்றுமை, மானுட ஒற்றுமை, இந்திய பாகிஸ்தான் என்கிற இந்த பிளவையும் கடக்கிற ஒரு கருத்தியல் எங்கள் கருத்தியல். எல்லாமே கட்சி அரசியலுக்குள்ள லாக்காகி ஒரு போர்வையை பொறுத்து கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குள்ள அறிவு இருக்கு, நற்சிந்தனைகள் இருக்கிறது. கம்யூனிஸ்டுகள் பேசுவது நியாயம்தான் தெரியுது. ஆனால் இந்த உரையாடலை நாம் எப்படி துவக்குவதுன்னு தான் எல்லாரும் யோசிக்கிறான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறமா இந்த நவதாராளமய பொருளாதார கொள்கைக்கு பிறகு கம்யூனிஸ்டுகளினுடைய அந்த வளர்ச்சின்றது மிகப்பெரிய அளவுக்கு தடைப்பட்டதா நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு ஒரு காரணி மட்டுமல்ல, பல்வேறு காரணிகளால் கம்யூனிஸ்டுகளை அடக்குகிறார்கள், ஒடுக்குகிறார்கள். வலதுசாரிகள் முழுவதுமே. ஏழைகள் ஏழைகளாகவே இருக்க செய்ய செய்ய முடியுமா? ஏன் அப்படி இருக்கிறாங்க? பணக்காரர்கள் மேலும் மேலும் பணத்தை குவித்துக் கொள்கிறார்கள். இந்த பொருளாதார முறையில், இந்த சமூக முறையில் சமத்துவத்துக்கான இடமில்லைன்னு தெரியுதில்லை.
இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் மீது வரக்கூடிய விமர்சனம் என்னன்னா, தேசிய இன பார்வை அப்படின்றது வந்து இல்லை அப்படின்றது ஒரு பக்கமும், வெறும் தட்டையா வந்து வர்க்கம் அப்படின்ற ஒரு பார்வையை வந்து முன்வைக்கிறீங்கன்ற ஒரு விமர்சனம் வருது.
ரொம்ப தவறு. இந்த ஜாதியத்துக்கு எதிராக இந்தியாவில் அம்பேத்கர் முன்னுரிமை தந்து போராடியது போல், பெரியார் முன்னுரிமை தந்து போராடியது போல் கம்யூனிஸ்டுகள் போராடவில்லை. கம்யூனிஸ்டுகள் வர்க்க போரில் ஆழமான நம்பிக்கை வைத்திருந்தார்கள். இப்போ நாங்கள் வந்து கூட்டணி சேர்றோம். கூட்டணி சேர்க்கிற போது எங்களுக்கு எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு தான் இந்தியாவில். அப்போ என்னுடைய எங்கள் பிம்பம் ஒரு லிக்விட் ஆகுது, சரிகிறது. நூறு ஆண்டுகள் எங்கன்னா ஏதாவது ஒரு நீதிமன்றம் கம்யூனிஸ்ட் தலைவரை தண்டித்திருக்கிறதா? ஏதாவது ஒரு நீதிமன்றம் நூறு ஆண்டுகளில்.